ஒரு நாட்டின் மன்னர் யானை மீது அமர்ந்து நகர்வலம் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது கடைத்தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடை பக்கம் வந்தபொழுது மன்னர் அருகிலிருந்த மந்திரியிடம், மந்திரியாரே, ஏன் என்று எனக்கு புரியவில்லை, ஆனால் இந்த கடைக்காரனை பார்த்தால் மட்டும் தூக்கிலிட்டு கொன்றுவிட வேண்டும் என்று என் மனதில் தோன்றுகிறது என்றார் மன்னன். மன்னரின் பேச்சை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனார். அடுத்த நாள் காலையில் அந்த மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தார். அந்த கடைக்காரரிடம் யதார்த்தமாக கேட்பது போல், வியாபாரம் நன்றாக நடக்கிறதா என்று விசாரித்தார். அதற்கு கடைக்காரர், என் கடைக்கு வாடிக்கையாளர் என்று யாரும் இல்லை. கடைக்கு நிறைய மக்கள் வருகின்றனர். சந்தனக்கட்டையில் நல்ல மணம் வீசுவதாக பாராட்டுகின்றனர். ஆனால் யாரும் வாங்குவதுதான் கிடையாது. இந்த நாட்டின் மன்னன் சாகும் நாளை எதிர்நோக்கி உள்ளேன். அவன் இறந்தால் அவனை எரிக்க நிறைய சந்தனக்கட்டைகள் தேவைப்படும். எனக்கு நல்ல வியாபாரமாகி என் கஷ்டமும் தீரும் என்றார் கடைக்காரர். அவர் சொன்னதை கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் மன்னன் சொன்னதன் காரணம் என்னவென்று விளங்கியது. இந்த கடைக்காரரின் கெட்ட எண்ணமே மன்னரின் மனதில் எதிர்மறை அதிர்வுகளை அவரை அறியாமல் உண்டாக்கி அப்படி சொல்ல வைத்தது என்று உணர்ந்தார் மந்திரி. மிகவும் நல்லவரான அந்த மந்திரி தான் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் கடைக்காரரிடம் கொஞ்சம் சந்தன கட்டைகளை விலைக்கு வாங்கினார். அதன் பின் மந்திரி அந்த கட்டைகளை எடுத்து சென்று மன்னனிடம் தந்து, நேற்று நீங்கள் தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன அந்த சந்தன மர கடைக்காரர் தங்களுக்கு இந்த பரிசை வழங்கியதாக அமைச்சர் கூறினார். அதை பிரித்து பார்த்த மன்னன் தங்க நிறமுள்ள சந்தன கட்டைகளை எடுத்து முகர்ந்த அரசர் மிகவும் மகிழ்ந்தார். அந்த கடைக்காரரை கொல்லும் எண்ணம் தனக்கு ஏன் வந்ததோ என்று வேதனை அடைந்தார். அரசர் அந்த கடைக்காரருக்கு சில பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினார். அரசர் கொடுத்தனுப்பிய பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனார். அந்த பொற்காசுகளால் அவனது வறுமை தீர்ந்தது. இத்தனை நல்ல உள்ளம் படைத்த மன்னனை தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்க வேண்டும் என்று தான் எண்ணியதற்கு மனதிற்குள் மிகவும் வருந்தினார் அந்த கடைக்காரர். அத்துடன் அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவராகவும் ஆகி போனார். ஒரு சிலரை நமக்கு ஏன் என்று தெரியாமல் அவர்களை நமக்கு பிடிப்பதில்லை. அப்படி இருக்காமல் நாம் அடுத்தவர்கள் மேல் நல்ல எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறு ஏதேனும் ஒரு வழியில் நமக்கே திரும்ப வரும். மாறாக நாம் அவருக்கு கெடுதல் நினைத்தால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் கர்ம வினையாக நமக்கே திரும்பி வரும். அதனால் நாம் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை மட்டுமே நம் மனதில் விதைப்போம். நல்லதையே சிந்திப்போம். நல்லதே நடக்கும். நன்றி.